நேரத்துலையும் நீங்கள் நல்லவங்களாக இருந்தீங்க அப்படின்னா தான், எந்த வித தப்புகளும் செய்யாமல் உங்கள் கர்மாவை தொலைச்சிங்க அப்படின்னா தான் நீங்கள் கடவுள்கிட்ட போக முடியும். இல்லைன்னா திரும்பியும் நீங்கள் இந்த உலகத்தில் தான் வந்து பிறந்தாகணும், அந்த மாதிரி தான் ஆகும். ஓகேங்களா? அதனால் நம்ம தான் அதை கடவுள் எதுவும் செய்ய மாட்டார் நமக்கு. நம்மளை வந்து படைச்சாச்சு. ஆனால் நம்ம தான் வந்து கெட்ட நேரத்துலேயும் எந்த ஒரு தப்பும் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு ஸ்டப்பானாக நின்று முடிவெடுத்து, நான் என்ன ஆனாலும் சரி நான் தப்பு செய்ய மாட்டேன், என்ன ஆனாலும் சரி அடுத்தவங்களுக்கு துரோகம் செய்ய மாட்டேன், என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அடுத்தவங்களை தப்பாக பேச மாட்டேன், என்னோட மனசாலோ என்னோட பேச்சாலோ என்னோட செயலாலோ அடுத்தவங்களுக்கு எந்த வித துன்பத்தையும் நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு நம்ம தான் ஸ்டப்பானாக நிற்கணுமோ தவிர கடவுள் நமக்கு இதை செய்ய சொல்லவே மாட்டார். நீ என்ன வேணாலும் செய், நீ என்ன செய்கிறியோ அதுக்கு நான் உனக்கு என்ன கொடுக்கணுமோ அது கொடுக்குறேன். அப்படி தான் கடவுள் வந்து இது விட்டுருவார் நம்மளை.